ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் தலா ஒரு தொகுதிக்கு இருபது கோடி ரூபாய் தேவை என்றும் பதினைந்து தொகுதிகள் ஒதுக்கி தர வேண்டும் என்றும் மூன்று அமைச்சர் பதவிகள் தர வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து வருவதாகவும் தெரிய வந்திருக்கு. ஒரு தொகுதிக்கு பத்து கோடி ரூபாய் தரலாம், ஒன்பது தொகுதியை ஒதுக்கி தரலாம், அமைச்சர் பதவியை தருவதற்கு வாய்ப்பில்லை என திமுக தரப்புல பேசப்பட்டிருக்கு. இதற்கிடையே அதிமுக தரப்பிலும் பிரேமலதா விஜயகாந்த் பேசியிருக்காரு. அங்கு பேசும் பொழுது தனக்கு இருபது தொகுதிகள் தர வேண்டும், இதே போல் ஒரு தொகுதிக்கு இருபது கோடி ரூபாய் பணம் தர வேண்டும், ஐந்து அமைச்சர்கள் பதவிகள் தர வேண்டும் என கோரிக்கை வைத்ததாகவும் தெரிய வந்திருக்கு. அதிமுகவை பொறுத்த வரையில பதினைந்து தொகுதிகள் தர தயாராக இருக்கிறார்கள். தேர்தல் செலவுக்குரிய பணமும் தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அமைச்சரவையில் இடம்பெற வாய்ப்பில்லை என பேசி வருகிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில அங்கு நாற்பது தொகுதிகள் கேட்டிருக்கிறார்கள். தேர்தல் செலவுக்கு பணம் உட்பட துணை முதல்வர் பதவியும் கேட்பதாக தெரிகிறது. தமிழக வெற்றி கழகம் தரப்புல துணை முதல்வர் பதவியை தவிர மற்ற கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு விட்டதாக சொல்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில தான் மேற்படி மூன்று கட்சிகளும் தேமுதிகவை நம்பி இருக்கிறது. எனவே இந்த வாய்ப்பை நழுவ விட்டுவிடக் கூடாது என பிரேமலதா விஜயகாந்த் பி பிளான் திட்டம் ஒன்றையும் நிறைவேற்றிட்டு வராரு. ஜனவரி மாதத்திற்குள்ளாகவே எப்படியும் இவர்களில் யாராவது ஒருவர் நமது கோரிக்கைக்கு அடிபணிந்து வருவார்கள். அதுவரை நாட்கள் கடத்தி செல்ல வேண்டும். நிச்சயமாக நாம் எண்ணியபடி பலம் கனிந்து நம் கையில் விழும் என எதிர்பார்க்கிறார். இதனால் தான் கூட்டணி குறித்து தனது முடிவை தெரிவிக்காமல் இருந்துட்டு இருக்காரு. இதற்கிடையே எடப்பாடி பழனிசாமியிடம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசும் பொழுது எப்படியாவது தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வந்து விடுங்கள் என்று வற்புறுத்திட்டும் இருக்காரு. தற்போதைய சூழ்நிலையில திமுகவும் தவெகவும் ஒதுக்கிவிட்ட நிலையில பிரேமலதா விஜயகாந்தின் கோரிக்கைக்கு அநேகமாக அதிமுக சம்மதம் தெரிவிக்கலான்னு தெரிகிறது. இருந்த போதிலும் அனைத்து பேரங்களையும் பேசி முடித்துவிட்டுதான் பிரேமலதா விஜயகாந்த் தனது முடிவை சொல்ல இருக்கிறார். எனவேதான் இந்த கால தாமதம் என்பது முக்கிய செய்தியாகும்.